வேத சாஸ்திரத்தின்படி சக்தி வழிபாடு என்பது சக்தியை, அம்பிகையை, அகிலாண்ட நாயகியை, அன்னை பராசக்தியை வழிபாடு செய்யும் முறையாகும். சக்தி வழிபாட்டின் பண்டிகையில் முக்கியமானது 9 நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரி தினமாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை முதல் நவமி வரை வரும் திதிகள் அம்பிகைக்கு உரிய திதிகள் என்றாலும் வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி, ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி என்றும், தை மாதத்தில் கொண்டாடப்படுவதை ஷியாமலா நவராத்திரி என்றும் நமது புராணங்கள் சொல்கின்றன. அப்படியாக இன்றைய நாள் மார்ச் மாதம் 30ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரை வருவது வசந்த நவராத்திரி என்று சொல்வார்கள். மிக மிக விசேஷமான இந்த வசந்த நவராத்திரியில் பல நாட்களாக நமக்கு மனதில் இருக்கும் தீராத வேண்டுதல்கள் நிறைவேறவும், நமக்கு இருக்கும் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரவும் இந்த 9 நாட்களில் ஒரு நாளாவது நாம் சொல்ல வேண்டிய அல்லது காதால் கேட்க வேண்டிய லலிதாம்பிகை ஸ்தோத்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் சஹஸ்ரநாம சந்துஷ்டாம் தேவீகாம் திருஷதி பிரியாம் சதநாமஸ்துதி பிரீதாம் லலிதாம்பாம் நமாம்யஹம். சதுர்புஜாம் சிதாகாராம் சதுஷ்ஷஷ்டிகலாத்மிகாம் பக்தார்த்திநாசினீம் நம்யாம் லலிதாம்பாம் நமாம்யஹம். கஞ்சபத்ராயதாக்ஷீம் தாம் கல்யாணகுணசாலினீம் காருண்யசாகராம் காந்தாம் லலிதாம்பாம் நமாம்யஹம். ஆதிரூபாம் மகாமாயாம் சுத்தசாம்பூனதப்ரமாம் சர்வேஷநாயிகாம் சுத்தாம் லலிதாம்பாம் நமாம்யஹம். பக்தகாம்யப்ரதாம் பவ்யாம் பண்டாசுரவதோத்யதாம் பந்தத்ரயவிமுக்தாம் ச லலிதாம்பாம் நமாம்யஹம். பூதிப்ரதாம் புவன்யஸ்தாம் பிராமணாத்யை நமஸ்கிருதாம் பிரம்மாதிபிः சர்ஜிதாண்டாம் லலிதாம்பாம் நமாம்யஹம். ரூப்யநிர்மிதவக்ஷோஜ பூஷணாமுன்னதஸ்தனாம் கிருஷகட்யன்விதாம் ரம்யாம் லலிதாம்பாம் நமாம்யஹம். மாஹேஸ்வரீம் மனோகம்யாம் ஜ்வாலாமாலாவிபூஷிதாம் நித்யானந்தாம் சதானந்தாம் லலிதாம்பாம் நமாம்யஹம். மஞ்சுசம்பாஷினீம் மேயாம் ஸ்மிதாஸ்யாமமிதப்ரபாம் மந்த்ராக்ஷரமயீம் மாயாம் லலிதாம்பாம் நமாம்யஹம்.
சம்சாரசாகரத்ராத்ரீம் சுராபயவிதாயினீம் ராஜராஜேஸ்வரீம் நித்யம் லலிதாம்பாம் நமாம்யஹம். பொதுவாகவே வசந்த நவராத்திரியில் பெண்களும் சரி ஆண்களும் சரி அம்பிகைக்காக விரதம் இருந்து பூஜைகள் செய்து வழிபாடு செய்ய மனதில் இருக்கும் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் விரதங்கள் இருக்க முடியுமா என்றால் அது சந்தேகம்தான். அப்படிப்பட்டவர்கள் கூட இந்த பதிவில் பார்த்த லலிதாம்பிகையின் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை சொன்னாலோ அல்லது ஒலிக்கச் செய்து இந்த 9 நாட்களில் ஒரு நாள் கேட்டால் கூட மனதில் பல நாட்களாக இருக்கும் தீராத வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மனதில் இருக்கும் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. அப்படிப்பட்ட விசேஷமான இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.